ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாவது நிருபம் 9வது அதிகாரம் 26வது வசனம். ஆதலால் நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். ஓட்டப்பந்தய சாலையிலே ஓடுகிறவர்கள் தாங்கள் பந்தயத்திலே வெற்றி பெறுவோம் என்கிற நம்பிக்கையோடு கூட ஓடுகிறார்கள். அதே போல வாழ்க்கை என்கிற இந்த மாரத்தான் ஓட்டத்தில் நமக்காக தேவன் வைத்திருக்கிற அந்த நல்ல பங்கை தெரிந்து கொண்டு அழியாத நித்திய கிரீடத்தை பெறப்போகிறோம் என்கிற நம்பிக்கையோட கூட நாம் ஓட அழைக்கப்பட்டிருக்கிறோம். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி, அதாவது கடந்த காலத்திலே நாம் அடைந்த தோல்விகளிலே நாம் துவண்டு விழாதபடி கடந்த நாட்களிலே நாம் பெற்ற வெற்றியை நினைத்து அதிலே களி கூர்ந்து மன ரம்யமாயிருந்து அந்த நிலையிலேயே இருந்து விடாதபடி அவைகளையெல்லாம் மறந்து முன்னானவைகளை நாடி தேவன் நமக்காக வைத்திருக்கிற அந்த பரம அழைப்பை நோக்கி ஓட வேண்டும். நம்முடைய வாழ்க்கை என்கிற இந்த மாரத்தான் ஓட்டத்திலே நாம் ஓடும்போது கீழே விழுந்து கிடக்கிற மக்களை தூக்கி எடுத்து ஆற்றி தேற்றி அரவணைக்க வேண்டியவர்களை அரவணைத்து, உதவி தேவைப்படுவோருக்கு உதவி செய்து, ஆலோசனை தேவைப்படுகிறவர்களுக்கு ஆலோசனை கொடுத்து அவர்களை எல்லாம் சேர்த்து அணைத்து கொண்டு ஓட அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்குள்ளே இந்த ஓட்டத்தை துவக்கினவர் அதை முற்றுமுடிய வெற்றிகரமாக முடிய செய்ய வல்ல தேவன். நிச்சயம் இல்லாதவர்களாக அல்ல, நம்பிக்கை இல்லாதவர்களாக அல்ல, அக்கறையிலே நமக்காக காத்திருக்கிற தேவனை நோக்கி நம்மோடு கூடவே இருந்து நம்மை வழிநடத்துகிற பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு கூட நாம் நடக்க வேண்டிய பாதையிலே நமக்கு வெளிச்சம் தந்து நடக்கிற தேவ வசனத்தை பிடித்து கொண்டு நிச்சயம் உள்ளவர்களாக, நம்பிக்கை உள்ளவர்களாக நாம் ஓட வேண்டும். இந்த உலகத்தின் ஓட்டத்தை ஆரம்பித்த அப்போஸ்தலனாகிய பவுல், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது, நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அது எனக்கு தந்தருளுவார் என்ற நம்பிக்கையோடு கூட சொன்னது போல நாமும் தேவனை நோக்கி ஓட அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உங்களை படைத்தவரே, எங்களுடைய இந்த உலக ஓட்டத்தில் நம்பிக்கை இல்லாதவர்களாக அல்ல, நிச்சயம் இல்லாதவர்களாக அல்ல, எதை நோக்கி ஓடுகிறோம், எதற்காக ஓடுகிறோம் என்கிற நிச்சயத்தோடு கூட ஓடவும், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி தேவன் அழைத்த அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி ஓடத்தக்கதான கிருபை தரும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களுக்குள்ளாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.